நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க வாழ்க. அகத்தீஸ்வரம் ஆன்மீக அன்னையர் அருட்குழாம் சீரோடும் சிறப்போடும் குழந்தையின் கீர்த்திதா சுகானியின் முதல் பிறந்த நாள் நிகழ்ச்சியை கொண்டாடி மகிழ்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றது. அன்பிற்கினிய பெரியோர்களே, இறைவன் நமக்கு தந்த மிகப்பெரிய செல்வம் குழந்தை செல்வம்தான். அதனால்தான் திருமணம் முடிந்தவுடனே அனைவருடைய எதிர்பார்ப்பும் குழந்தையின் மேல்தான் இருக்கின்றது. குழந்தை இந்த உலகத்தின் மிகப்பெரிய சொத்து. இறைவன் இந்த மண்ணில் குழந்தைகளை பிறவித்துக் கொண்டே இருக்கின்றார். இறைவன் நம்மேல் எந்த சலிப்பும் கொள்வதில்லை. அதனால்தான் இந்த குழந்தை பாக்கியத்தை இந்த உலகத்திற்கு தந்து கொண்டே இருக்கின்றான் என்று சொல்லுகின்றார் கவியரசு தாகூர் அவர்கள். இந்த உலகத்தில் நாம் எதை கொண்டு வந்தோம் என்று பலரும் சொல்லுவார்கள். பிறக்கின்ற பொழுது நம் கையில் எதை கொண்டு வந்தோம் என்று சொல்வார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பிறக்கின்ற போது எல்லாவற்றையும் நாம் கொண்டுதான் வருகின்றோம். அன்பான தாய், அறிவு சொல்லி தருகின்ற தந்தை, சுற்றி இருக்கின்ற சுற்றத்தினர்கள், உறவினர்கள், கற்றவர்கள், சான்றோர்கள் மத்தியிலே வாழ்கின்ற பெரும் பாக்கியத்தினை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றார். இந்த இந்த உறவினர்களோடு, இந்த இந்த நண்பர்களோடு, இந்த இந்த சான்றோர்களோடு குழந்தையே நீ நற்பண்புகளோடு இந்த உலகத்திலே பிறந்து நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் இறைவன் இந்த உலகத்திலே பூமியிலே குழந்தைகளை அனுப்பி வைக்கின்றார். அந்த குழந்தையை அறிவுள்ள குழந்தையாக, பண்புள்ள குழந்தையாக, ஆன்மீகத்தில் பற்றுதல் உள்ள குழந்தையாக வளர்க்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையாகவும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்று வள்ளுவ பெருமான் சொல்லுவார். ஒரு தந்தையினுடைய கடமை என்ன தெரியுமா? தன்னுடைய குழந்தையை கற்றோர்கள் சூழ்ந்த சபையினிலே சிறந்த சான்றோனாக்கி காட்டுவதுதான் தந்தையினுடைய கடமை. ஒரு தந்தையினுடைய கடமை என்றால் ஒரு தாயினுடைய கடமை என்ன தெரியுமா? தன்னுடைய குழந்தையை அறிந்த குழந்தையாக, ஒழுக்கம் நிறைந்த குழந்தையாக இந்த சமுதாயத்திற்கு வளர்த்து தர வேண்டும். அதுதான் ஒவ்வொரு தாயினுடைய கடமை. அந்த குழந்தை வளர்கின்ற போது மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று சொல்லுகின்றோமே, அத்தனை பேரிடத்திலும் தக்க தக்க மரியாதையை கொடுத்து தலை சிறந்த குழந்தையாக, நான்கு பேர் பாராட்டுகின்ற குழந்தையாக, இந்த பார்வோற்றும் குழந்தையாக ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய குழந்தையை வளர்க்க வேண்டும். மங்களம் என்ப மனைமாட்சி, மற்றதன் நங்கலம் நன்மக்கட்பேறு என்று வள்ளுவர் சொல்லுவார். ஒரு ஆடவனுக்கு அழகு எது என்று சொன்னால் நல்லதொரு மனைவியை, அறிவில் சிறந்த மனைவியை மணாட்டியாக பெற்றுக் கொள்ளுவதுதான். அத்தகைய ஒரு ஆடவனுக்கும் ஒரு பெண்ணுக்கும் அழகு எது என்று சொன்னால் அறிவில் சிறந்த குழந்தையை பெற்று எடுப்பதுதான் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். இப்படி நமக்காக இந்த உலகத்திலே குழந்தை செல்வங்களை சிறப்பாக வளர்க்க வேண்டும் என்று பேரறிஞர் பெருமக்கள் எல்லாம் நிறைய கருத்துக்களை வழங்கியிருக்கின்றார்கள். அன்பிற்கினிய பெற்றோர்களே, நம்முடைய அகத்தீஸ்வரம் ஆன்மீக அன்னையர் அருட்குழாம் உங்களிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் பெற்றோர்கள், குடும்பத்தினர், சமுதாயத்தினர் இந்த குழந்தையை நல்ல குழந்தையாக வளர்த்து ஆன்மீக அன்னையர் அருட்குழாம் சார்பிலே ஆன்மீக பற்றுதல் உள்ள குழந்தையாக வளர்க்க வேண்டும் என்று எங்கள் அத்தனை பேருடைய சார்பிலும் சிறந்த வாழ்த்துதலையும் இறை வேண்டுதலையும் உங்கள் முன்னால் வைத்துக் கொண்டு அன்பில் சிறந்த, அறிவில் சிறந்த, சிந்திக்க சிறந்த உங்களுக்கு முன்னால் தேவார திருவாசக சங்கம பாடல்களை உங்களுக்கு வழங்குவதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
அழகாக கோலமிட்டு தோரணங்கள் தொங்க விட்டு சொந்த பந்தம் சேர்ந்திருக்க, தோரணங்கள் தொங்க விட்டு சொந்த பந்தம் சேர்ந்திருக்க, பிறந்த நாள் கொண்டாட்டமே, மழலையின் பிறந்த நாள் கொண்டாட்டமே. அன்பனும் வாசலிலே அழகாக கோலமிட்டு தோரணங்கள் தொங்க விட்டு சொந்த பந்தம் சேர்ந்திருக்க, தோரணங்கள் தொங்க விட்டு சொந்த பந்தம் சேர்ந்திருக்க, பிறந்த நாள் கொண்டாட்டமே, மழலையின் பிறந்த நாள் கொண்டாட்டமே. பெரியவர் பொன்னுலிங்கம் ராஜேஸ்வரி தவ புதல்வன் அமரீஸ்வரா, மேன்மை புகழ் ஐயாவு செல்வபாய் தவ புதல்வி ராஜாத்தியே, இன்பம் என்றும் பொங்கிடவே இல்லறமும் செலுத்திடவே, இன்பம் என்றும் பொங்கிடவே இல்லறமும் செலுத்திடவே, இறைவனை வேண்டுகிறோம், நாங்கள் இறைவனை வேண்டுகிறோம். அன்பனும் வாசலிலே அழகாக கோலமிட்டு தோரணங்கள் தொங்க விட்டு சொந்த பந்தம் சேர்ந்திருக்க, தோரணங்கள் தொங்க விட்டு சொந்த பந்தம் சேர்ந்திருக்க, பிறந்த நாள் கொண்டாட்டமே, மழலையின் பிறந்த நாள் கொண்டாட்டமே. திருவாளர் விஸ்வநாத ராஜாத்தி பெற்றெடுத்த கீர்த்திகா சுஹானியே, மழலை செல்வம் கீர்த்திகா சுஹானியே, இன்று உந்தன் பிறந்த நாள் மகிழ்ச்சி பொங்கும் நாள், இன்று உந்தன் பிறந்த நாள் மகிழ்ச்சி பொங்கும் நாள், மழலையின் சிரிப்பினிலே என்றும் மலரட்டும் சந்தோஷமே. அன்பெனும் வாசலிலே அழகாக கோலமிட்டு தோரணங்கள் தொங்க விட்டு சொந்த பந்தம் சேர்ந்திருக்க, தோரணங்கள் தொங்க விட்டு சொந்த பந்தம் சேர்ந்திருக்க, பிறந்த நாள் கொண்டாட்டமே, மழலையின் பிறந்த நாள்.